2-3 நாட்களாக சோசியல் மீடியாவை பயங்கரமாக ரணகலப்படுத்திட்டு இருக்கிறது ஒரு கார் பரிசளிப்பு விஷயம்தான். என்னன்னு உங்களுக்கே தெரியும். மெய்யழகன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு காவியத்தை கொடுத்த இயக்குனர் தான் பிரேம்குமார். அவர் வந்து 96க்கு அப்புறம் நம்ம karthi அரவிந்த் சாமியை வச்சு எடுத்த படம் அந்த மெய்யழகன். ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது கலவையான விமர்சனம் வந்தாலும் கூட அந்த படத்தை ரசிகர்களை கொண்டாடி தீர்த்தாங்க. குறிப்பாக தியேட்டரை விட ஓடிடி ரிலீஸ் ஆகும்போது பிச்சுக்கிட்டு போச்சு அந்த படம், வேற லெவலில் ஹிட்டு. எல்லாரும் சொன்ன கருத்து என்னன்னா, யோ இதே படத்தை மலையாளத்தை இருந்தால் எப்படி கொண்டாடி இருப்பீங்க, ஆனால் தமிழை எடுத்தால் மட்டும் லென்த்து ஜாஸ்தியாக இருக்குது, ஸ்லோவாக போகுது, லேகாக இருக்குதுன்னு இஷ்டத்துக்கு ஏதோ சொல்லி அந்த படத்தின் மீது வன்மத்தை பரப்புறீங்க அப்படின்னு சொல்லி கண்டமேனி திட்டினாங்க. அது உண்மையும் கூட. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம karthi யும் அந்த படத்தின் தயாரிப்பாளரான நம்ம suriya அவர்களும் பார்த்தீங்கன்னா நம்ம பிரேம்குமாருக்கு ஒரு செம்மையான ஆடம்பர காரை வந்து பரிசளிச்சிருக்காங்க. அது குறித்து பிரேம்குமாரே சிலாய்க்காரு, எனக்கு பிடித்த கார், நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்ச கார், அந்த காரை எங்களுக்கு பரிசளிச்சிருக்காங்க suriya சாரும் karthi சாரும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து நெகிழ்ச்சியாக இருந்தார். மகேந்திரா தார் அப்படிங்கிற அந்த ஒரு காரு தான். ஸோ அந்த வீடியோ வந்துச்சு. நம்ம 2Dயை சேர்ந்த ராஜசேகர பாண்டியனும் karthi யும் பிரேம்குமாருக்கு karthi யோட வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த காரை வந்து பரிசளிக்கிற அந்த வீடியோ பயங்கர வயலாயிட்டு இருக்கு. ஸோ இப்போது இதை எல்லாரும் ஒரு பக்கம் பாராட்டினாலும் கூட ஹேட்டர்ஸு வழக்கம் போல் suriya ஃபேமிலி மேலே விஷத்தை கக்குவாங்க இல்லையா, அந்த வேலையை ஆரம்பிச்சாங்க. ஏப்பா படம் ரிலீஸ் ஆகி 6 மாதம் இல்லை 8 மாதம் பக்கம் ஆகுது, இப்போ வந்து கார் கொடுக்குறீங்களே அப்படிங்கிறாங்க. ஒருவேளை வந்து விளம்பரத்துக்காகவும் லைம்லைட்லேயே நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பார்த்தீங்கன்னா suriya தராரோ அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏப்பா அதாவது அவர் கங்குவா ஃப்ளாப் ஆனதுக்கப்புறம் இந்த பரிசை கொடுத்துருந்தாருன்னா ஓகே, ஏன்னா கங்குவா ஃப்ளாப் ஆயிடுச்சு, அதை மறைக்கிறதுக்காக இந்த விஷயத்தை பண்ணுறாருன்னு. ஆனால் ரெட்ரோ படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. 5 நாட்களில் 105 கோடிக்கு மேலே அந்த படம் வசூலாகி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் இந்த பரிசை தரணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அவருக்கு வந்து இந்த விளம்பரம்ங்கிறது தேவையும் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. அது மட்டும் கிடையாது, எப்பவுமே suriya karthi வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகி அந்த படத்தோட அறிபறி வேலைகள், அவங்களோட அடுத்த பட வேலைகள் இருக்கும்போது கொஞ்சம் லேட்டாக தான் தருவாங்க. உதாரணத்துக்கு தீரன் அதிகாரம் ஒன்று படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் கழிச்சு தான் நம்ம ஹெச் வினோத்துக்கே அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு சில கோடிகள் மதிப்புள்ள நில பட்டாவை வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. ஸோ அதனால் அவங்க ஸ்டைல் இதுதான், உடனே கொடுக்கறத விட ஒரு 6 மாதம் கழித்து இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ப்ராப்பராக அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். அதை விட்டுட்டு suriya லைம்லைட்டில் இருக்கிறத காட்டிக்கிறதுக்காகவே பண்ணுறாரு அப்படிங்கிறது வழக்கம் போல் ஹேட்டர்ஸோட கதறல் தான். அதை பற்றி suriya ரசிகர்கள் கண்டுக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு.